அனைவருக்கும் வணக்கம். கோட்டாறு மறைமாவட்டத்தின் மக்கள் நாடி வரும் சிறப்பு திருத்தலமான புண்ணியபூமி பெரியகாடு திருத்தல திருப்பலிகள் ஆகஸ்ட் மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையிலிருந்து Mariya Matha TV YouTube சேனலிலும் AMN set top box VAC TV channel number 128 ஒளிபரப்பு செய்யப்பட இருக்கிறது. பெரியகாடு புண்ணியபூமி திருத்தலம் மக்களின் திருத்தலமாகவும் கோடி அற்புத அந்தோணியாருடைய அருள் தருகின்ற சிறப்பு திருத்தலமாகவும் அமைகின்றது. எண்ணற்ற மக்கள் செவ்வாய்க்கிழமைகள் தோறும் இத்தூயவரை நாடி வருவதும் அருளாசியை பெற்றுக்கொள்வதும் இத்திருத்தலத்தின் சிறப்பாக இருக்கிறது. நன்னீர் ஊற்றும் நோயாளிகள் தங்கியிருக்கும் நோயுற்றோர் தங்கும் இல்லமும் இப்புனித தலத்தின் சிறப்பிடமாக இருக்கிறது. கோடி அற்புதர் செய்யும் எண்ணற்ற அதிசயங்களும் எண்ணற்ற அற்புதங்களும் நடந்தேறும் புண்ணிய பூமி பெரிய காடு திருத்தலம் அனைத்து இறை மக்களையும் அன்போடு அழைக்கிறது. இந்த திருத்தலத்தின் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கூடி வருகின்ற மக்களும் அதிலும் சிறப்பாக முதல் செவ்வாய்க்கிழமை தோறும் நோயுற்றவர்களுக்காக சிறப்பு திருஎண்ணெய் பூசி ஜெபிக்கும் சிறப்பு வழிபாடும் எம் திருத்தலத்தில் நடைபெறுகின்றது. புண்ணிய பூமி பெரிய காடு என்னும் இத்திருத்தலம் நோக்கி வாருங்கள், புனித அந்தோனியாரின் அருளாசி பெற்றுக்கொள்ளுங்கள் என உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடு அழைக்கிறேன். நன்றி.